ஹாய், குட் மார்னிங் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ 2 நாள் பார்த்தீங்கன்னாக்கா லீவ் இருந்துச்சு இல்லையா நேஷ்னல் டேக்காக. அந்த லீவில் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா,
நைட்டு போயிட்டு நாங்கள் கிராக்கர்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ காலையில் ஒரு 8 o'clock இருக்கும். ஹர்ஷன் அப்பா சொன்னாங்க நான் பூரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தாக்க அவ்வளோ அழகான பூரியாக செஞ்சு வச்சுருந்தாங்க. இது எப்படி செஞ்சாங்கங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், பூரி தனியாகவே பண்ணிகிட்ருக்காங்க. மாவு தனியாக பிசைஞ்சாங்க, அதுக்கப்புறம் தானாக வந்து திரட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னாக்கா இப்போ போட்டு எடுத்துகிட்ருக்காங்க. எப்படி செஞ்சாங்கன்னு கேட்போம்.
நீங்கள் பூரி எதை பார்த்து பண்ணிகிட்ருக்கீங்க இப்போது?
நான் வீடியோ பார்த்து தான் பண்ணேன்.
பூரியை பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்து பண்ணுறது நாங்களாக மட்டும்தான் இருப்போம்னு நினைக்கிறேன். சரி அது இருக்கட்டும். இப்போ நாங்கள் ஈவினிங் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா முஹரக்கில் வந்து இது மாதிரி லைட் செட்டிங் போட்டிருக்காங்க இல்லையா, அங்கே முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் திரும்பினாலும் லைட்டாக இருக்கும். இந்த வருஷம் அவ்வளோவா இல்லைங்கிறது தான் எனக்கு தெரியுது. ஏன் ஒருவேளை எனக்கு தெரியாமல் இருக்கலாம், என்னன்றது தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4:30க்கு மேலே தான் வீட்லேருந்து கிளம்புனோம் நாங்கள். காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஃபுல்லாக வீட்டிலேருந்து சாப்பிட்டு தூங்கி எழுந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சரி ஈவினிங்காக மறுபடியும் போய் எங்கன்னா போட்டிருக்காங்களா லைட்டுன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு இருந்துச்சு, ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு லைட்லாம் இருந்துச்சு. நானும் ஹர்ஷனை மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இறங்கி கீழே போனோம். ஹர்ஷன் அப்பா வரவே இல்லை. ஏன்னாக்கா அவங்களுக்கு வந்து பயங்கர குளிராக இருந்துச்சுன்னு சொல்லி வரலன்னு சொல்லிட்டாங்க. தஷ்வின் தூங்குனா, நான் உட்காந்துருக்கேன் கார்லேயே, ஹர்ஷன் கூட தஷ்வின் கூட நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நானும் ஹர்ஷனை வந்துட்டு நிறைய வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் அடுத்த இடம் எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹர்ஷன்ட்ட சொல்லிகிட்டே இருந்தேன் நான், அப்பாவை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பஹ்ரைன் மியூசியம் இது. ஹர்ஷன்ட்ட சொல்லவும் ஹர்ஷன் போயிட்டு அப்புறம் நான் தம்பி கூட இருக்கிறேன், நீங்கள் போயிட்டு அம்மா கூட ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை அமுச்சு விட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் நானும் நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே நின்றுட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க 2 பேருமே கார்லேருந்து எழும்பிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன எல்லோரும் சேர்ந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துகிட்டு அடுத்த இடம் எங்கே இருக்குதுன்னு சர்ச் பண்ணி பார்த்தாக்கா ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியில் இருந்தது. சரி அங்கே விடுங்க வண்டியன்னு சொல்லி நேராக அங்கே போய் பார்த்தாக்கா அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பழைய மாதிரி இருந்தது. ஆனால் நிறைய வந்து ரஷ்ஷாலாம் இல்லை, நார்மலாக தான் இருந்தது. அங்கே வீடியோ போய் எடுத்துகிட்டு அங்கேயும் நிறைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்தோம்.
போன வருஷம்லாம் பார்த்திங்க அப்படின்னாக்கா இங்கே இந்தியன் ஸ்கூல் இருக்குது, அதுக்கு நேராக போடுவாங்க. அது பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். பெருசாக இல்லைனாட்டியும் நிறைய கடைங்கள்லாம் இருக்கும், நிறைய பேர் வந்திருப்பாங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. இப்போ அங்கே போடலை. ஆனால் நாங்கள் வந்து ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடியே போயிட்டு அங்கே செக் பண்ணி பார்த்துட்டு வந்தோம். எதுவும் ரெடி பண்ணல ஏன் அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக கேட்டுட்டு வருவோம். ஹர்ஷன் அப்பா சொன்னாங்க, இல்லை டைம் இருக்குல்ல, இனிமேல் தான் போடுவாங்கன்னு சொன்னாங்க. அந்த வீடியோவும் நான் இதில் வந்து நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஏன்னாக்கா அந்த வீடியோ நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம், போட்ட உடனே வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு டிரான்ஸ்மிஷன் மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது இல்லை, அந்த வீடியோ இதில் நான் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ நெக்ஸ்ட் பிளேஸ் வந்துட்டோம். இங்கே வந்துட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு வராங்க. எப்படி தான் தூக்கிட்டு வராங்கன்னு தெரில. அதுங்களும் பார்த்திங்கன்னா அழகாக வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கு. நம்மளுக்கு தான் காரை விட்டு இறங்குனாலே பல்லெல்லாம் கட கட கடன்னு ஆட ஆரம்பிச்சிடுது. அர்ஷனா பார்க்க சுத்தம் சொல்லவே வேண்டாம். பாக்கெட்டில் கையை வச்சுட்டு வரவே இல்லை, என்னால் முடியல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம்
அம்மா, இன்னைக்கு -17 டிகிரி செல்சியஸ்.
-17?
ஆ.
அதனால தான் உங்களுக்கு குளிருதுன்னு நினைக்கிறேன். இப்போ இது உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா செமையாக இருக்குது. இதை மாதிரி தான் செட்டிங் அங்கேயும் இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய ரஷ் இருக்கும். ஆனால் இப்போது எதுவும் இல்லை, ஏன்னா குளிர்னால யாரும் வெளியிலேயே வரலன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிறவங்க பார்த்திங்கனாக்கா நிறைய வெயில் அடித்தாலும் கவலைப்படுறாங்க, நிறைய குளிர் இருந்தாலும் கவலைப்படுறாங்க. நார்மலாக 22 இருக்கிறது நார்மலாக எல்லோரும் யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பேசிகிட்டு இருக்கேன்னு இன்றைக்கெலாம் கூட -22ல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணவே மாட்டீங்க. பர்சனலாக மெசேஜ் அனுப்பிச்சு வீடியோ நல்லா இருந்ததுன்னு சொல்கிறீங்க. எதுக்காக நீங்கள் அந்த வீடியோவுக்கு கீழே போய் கமெண்ட் பண்ண மாட்டீங்கங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, எங்கள் வீடியோன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஒருவேளை மற்றவங்க யாரும் அமைக்கல, நம்மளும் அமைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறீங்களா ஒரு சில பேருன்றது தெரியல. நிறைய டைம் சொல்லியிருக்கேன் நான், இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. குளிர் குளிர்னு சொல்கிறேன், எவ்வளோ குளிர்னு இதிலே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எண்ணெய் பாட்டில் பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சு. இதில் நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், கொஞ்சம் இருந்துச்சு பேக்கிங்கில், இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவோமா, அதனால் இருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா அவ்வளோ கட்டியாக இருக்குது. நான் 2 வீக்ஸ்க்கு முன்னாடி எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோ இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ தான் அது.
இங்கெல்லாம் தான் ஃபுல்லாக வந்து லைட் போட்டிருப்பாங்க. நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாங்க. இந்த ஆவாரம்பூ மரம் இருக்குது இல்லையா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆவாரம்பூ மரம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்கும் போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ரோட் ஃபுல்லாகவே லைட்டிங் இருக்கும். இப்போ ஆர்ச் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இதில் போட்டிருப்பாங்க. இந்த தடவை ஏன் போடலைன்றது தெரியல. நாங்கள் இது 2 வீக்ஸ்க்கு முன்னாடி போயிட்டு இங்கே வீடியோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். சரி அங்கே லைட் போட்டதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா இங்கே லைட் இல்லை. அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணாதவங்களை மட்டும் பற்றி பேசிகிட்ருக்கேன். ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அவ்வளோ என்கரேஜிங்காக இருக்குது எங்களுக்கு. ரொம்ப thanks உங்களுக்காக. புதுசு புதுசாக கமெண்ட்லாம் வருது, அதுக்காகவும் ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் எனக்கு முடிஞ்ச வீடியோ நான் வந்து போகிற டைமில் எடுத்து உங்களுக்கு நான் இந்த மாதிரி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது நான் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கும்போது இதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம். தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங்.